Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது Kuch Khattaa Ho Jaye Hindi படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சா to Meri Rani, Naach Meri Rani and Ishre Tere இதெல்லாம் பாலிவுட்ல மிக ஃபேமஸான சாங்குன்னு நம்ம சொல்லலாம். இந்த சாங்ஸ் எல்லாம் யார் எழுதி பாடுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு ரந்த்வா தான். இவர் ஃபேமஸான சாங் ரைட்டர் அண்ட் சிங்கர். இவர் இப்போ ஆக்டிங் ஃபீல்டில் வந்திருக்கிறாரு. இவருடைய ஃபர்ஸ்ட் படம் தான் Kuch Khattaa Ho Jaye. இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய டைரக்டர் ஜி அசோக். இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Saiee Manjrekar, Anupam Kher and Ila Arun இவங்களெல்லாம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இது மக்களோட எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கான்னு பார்ப்போம். Manjrekar ஐராவா நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. இவங்களுடைய ட்ரீமுக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய ஃபேமிலி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படியே ஹீரோ பக்கம் போனோம் அப்படின்னா ஹீரோவா நடிச்சிருக்கிற ரந்தவா ஒரு பிசினஸ் ஃபேமிலியில இருக்கிறாரு. இவங்க ஆக்ரால நிறைய ஸ்வீட் கடை வச்சு நடத்துறாங்க. இவருடைய தாத்தா தான் அனுபம் கேர். இவரு அவருடைய கடைசி ஆசைய தன்னுடைய பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பேரனோட குழந்தைங்க கிட்ட தான் சாகிற வரைக்கும் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக மொத்தத்துல here and Airaa ரெண்டு பேரும் ஃபேமிலி ப்ரெஷர்ல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த ரெண்டு குடும்பத்துல வருது. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறதான் படத்தினுடைய மீதி கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படம் டிராமா, காமெடி, ரொமான்ஸ்ன்னு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சொசைட்டில இருக்கிற பேரண்ட்ஸ் அண்டு சொசைட்டி ப்ரெஷர்னு எல்லாத்தையுமே காமிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இதெல்லாம் அவ்வளவா மக்கள்கிட்ட இம்பேக்ட் ஆகலைன்னு தான் சொல்லணும். போரிங்கான ஒன்லைனர் அண்ட் ஸ்கிரிப்ட் எதுவுமே புதுசா இல்லைங்க. இந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது குரு ரந்தவா அவருடைய மியூசிக்கல் வீடியோலையே நல்லா நடிச்சிருப்பாருன்னு தான் சொல்லணும். மியூசிக்கல் வீடியோவில் ஆடியன்ஸாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் ஒரு த்ரீ ஹவர் படத்தில் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு சிங்கர் ஹீரோவா என்ட்ரி கொடுக்கும்போது நல்ல ட்ரைனிங் எடுத்திருக்கணும். இதில் அவர் எந்த ஒரு எஃபோர்ட்டுமே போடாத மாதிரி தான் தெரியுது. ஹீரோயின் Manjrekar அவங்க சாம் அண்டு சிம்பிளிசிட்டியா மக்களை அவங்க கிட்ட இருந்து இழுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம எமோஷன் சீன்ஸ்ல நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னா அதில் வரக்கூடிய actress Anupam Kher and Ila Arun and Paresh Ganatra, Atul Srivatsa and Paritosh Tripathi இவங்களால மட்டும்தாங்க இந்த படம் ஓரளவு சிறப்பாக ஓடி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவியாக தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு உரித்தான கேரக்டரில் ஓரளவு பெர்ஃபெக்டாக நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது குடும்பத்துடன் சென்று பார்க்க வேண்டிய ஒரு குதூகூல சித்திரமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.